நண்பர்களே, இன்னைக்கு இந்த படத்தோட கதையை தான் பார்க்க போறோம். இந்த தேவதை மாதிரி இருக்கிற அழகான பொண்ணு தான் நம்ம படத்தோட ஹீரோயின். இந்த பொண்ணு பேரு ஸ்கை. இவ ஒரு வைன் ஷாப்ல வைன் வாங்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு என்ன வைன் எடுக்கிறதுன்னு தெரியல. அந்த டைம் பார்த்து கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வர ஸ்கை அவன்கிட்ட என்ன வைன் எடுக்கலாம், என்ன வைன் வாங்குனா நல்லா இருக்கும் அப்படின்னு ஹீரோ கிட்ட கேக்குறா. ஹீரோ பேரு கிறிஸ். ஸ்கையோட அழக பார்த்து கிறிஸ் அப்படியே மயங்கி போறான். அவன் வாழ்க்கையிலேயே இவ்வளவு அழகா ஒரு பொண்ணை பார்த்ததே இல்ல. எப்படியாவது கரெக்ட் பண்ணி நிறைய தரமான சம்பவங்களை செய்யணும்னு அவன் மனசுக்குள்ள பயங்கரமா பிளான் பண்றான். ராத்திரி ரொம்ப லேட் ஆனதால ஸ்கைக்கு அவ வீட்டுக்கு போறதுக்கு டாக்ஸி எதுவும் கிடைக்கல. அதனால கிறிஸ் ஸ்கைய அவனோட கார்ல உட்கார வச்சு ஸ்கைய அவளோட வீட்டுக்கு கொண்டு வரான். ஒரு சின்ன வாடகை வீட்டுல ஸ்கை தங்குறா. ஸ்கை கூட தங்குற ரூம்மேட்டு வீட்டை லாக் பண்ணி வச்சிருக்கிறதால ஸ்கையால வீட்டுக்குள்ள போக முடியல. இந்த சந்தர்ப்பத்தை பார்த்த கிறிஸ், உன்னோட ரூம்மேட்டு திரும்ப வர வரைக்கும் நீ என்னோட வீட்டுல தங்கு, என் வீடு இங்க பக்கத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஸ்கைய அவனோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். ராத்திரி 2 மணி இருக்கும். கிறிஸோட அரண்மனை மாதிரி இருக்கிற வீட்டை பார்த்து ஸ்கை அப்படியே மிரண்டு போறா. இந்த கிறிஸ் அந்த ஊர்லயே ரொம்ப பெரிய பணக்காரன், ஒரு பெரிய கோடீஸ்வரன். மெழுகு சிலை மாதிரி இருக்கிற ஸ்கைய உள்ள கொண்டு வந்த உடனே நல்லா சரக்க ஊத்தி கொடுத்து மட்டையாக்க ட்ரை பண்றான். அப்படியே ரெண்டு பேரும் மனசு விட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. கிறிஸ் அவ கண்ணை பார்த்து பேசும்போது கூட அவன் மனசுக்குள்ள வேற நிறைய தரமான சம்பவங்கள் ஓடுற மாதிரி கற்பனை பண்ணி பாக்குறான். எப்படியாவது கரெக்ட் பண்ணி பதம் பார்க்கணும்னு தீயா யோசிக்கிறான். அப்படியே பேசி பேசி ஒரு ஸ்பார்க் உருவாகி கிறிஸ் நினைச்ச மாதிரியே விடிய விடிய ஒரு தரமான சம்பவத்தை செய்யறாங்க. அவன் இவ்வளவு சந்தோஷமா வாழ்க்கையில இது வரைக்கும் இப்படி செஞ்சதே இல்லை. அவனோட வாழ்நாள் ஃபுல்லா மறக்காத மாதிரி ஒரு வேற லெவல் சம்பவத்தை செய்யறான். பொழுது விடிஞ்சதும் ஸ்கை அந்த வீட்டை விட்டு போறான். இவன் கிட்ட எதுவுமே சொல்லாம இவனை எழுப்பாம அங்கிருந்து கிளம்பிடுறா. ஸ்கை போனதுக்கு அப்புறம் கிறிஸ் ஸ்கைய ரொம்ப மிஸ் பண்றான். ஒரு தடவை செஞ்சது திரும்ப திரும்ப வேணும்னு ரொம்ப வெறியா இருக்கிறான். அவளை பார்க்காம இவனால இருக்கவே முடியல. காரை எடுத்துக்கிட்டு சிட்டிக்குள்ள போய் ஸ்கை எங்க இருக்கிறா அப்படின்னு ராத்திரி பகலா தேடுறான். கடைசியா ஸ்கை வேலை செய்யற இடத்தை கண்டுபிடிச்சு அங்க வந்து அவளை சந்திக்கிறான். அன்னைக்கு எதுவும் சொல்லாம என்னை எழுப்பாம போயிட்ட, ஏன் அப்படி பண்ண அப்படின்னு கிறிஸ் கேட்க ஸ்கை சொல்றா, அதெல்லாம் ஏன் இப்ப பேசிக்கிட்டு, எனக்கு திரும்பவும் செய்யணும் போல இருக்கு, உன்னோட வீட்டுக்கு போகலாம், உடனே செய்யணும், உன்னை பார்த்ததுல இருந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு ஸ்கை சொல்ல கிறிஸ் அவளை கூப்பிட்டுக்கிட்டு அவனோட வீட்டுக்கு போறான். அவங்க அப்படி நடந்து கார் பக்கத்துல போகும்போது எவனோ ஒரு திருடன் கிறிஸோட கார் கண்ணாடியை உடைச்சு அதை திருட பாக்குறான். கிறிஸ் ஓடி போய் அந்த திருடனை தடுக்க அந்த திருடன் திடீர்னு ஓடி வந்து ஒரு பெரிய இரும்பு ராடை வச்சு கிறிஸோட கால்லே அடிச்சு அவன் காலை உடைக்கிறான். கிறிஸ் நடக்க முடியாம ஒரு வீல் சேர்ல இருக்கிறான். ஸ்கை இவனோட வீட்டுல இருந்து அவனை பாத்துக்கிறான். கிறிஸ் அவனை பாத்துக்கிறதுக்காக வேற ஒரு நர்ஸை புக் பண்ண போகும்போது ஸ்கை சொல்றா, நான் இருக்கும்போது எதுக்கு உனக்கு வேற ஒரு நர்ஸ், நான் உன்னை பாத்துக்கிறேன், இங்க தங்கி நான் உன்னை பாத்துக்கிறேன், எனக்கு ஒரு நாள் மட்டும் டைம் கொடு, என்னோட வீட்டுல போய் என்னோட சாமான் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு அங்கிருந்து நான் கிளம்பி வந்து உன் கூட தங்கி உன்னை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஸ்கை சொல்ல, இதை கேட்டதும் கிறிஸுக்கு ஒரே மஜாவா இருக்கு. நிறைய தரமான சம்பவங்களை செய்யலாம் அப்படின்னு கிறிஸுக்கு ஒரே குஜாலா இருக்கு. ஸ்கையும் அவ சொன்ன மாதிரியே அவளோட அந்த வாடகை வீட்டுக்கு போய் அவளோட சாமானு எல்லாத்தையும் பேக் பண்ணிக்கிட்டு கிறிஸோட வீட்டுக்கு வந்து அவன் கூடவே தங்கி அவனை ஒரு நர்ஸு மாதிரியும் ஒரு பொண்டாட்டி மாதிரியும் பாத்துக்கிறான். விடிய விடிய மஜாவான சம்பவங்களை செஞ்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. காலு உடஞ்சிருந்தாலும் மேட்டருக்கு எந்த குறைச்சலும் இல்லை. அவனோட காலு வலிக்காத மாதிரி பல பல ஆங்கிள் வித்தியாச வித்தியாசமா சம்பவங்களை செஞ்சு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. நம்ம ஹீரோ கிறிஸுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தையும் இருக்கு. கிறிஸுக்கும் அவன் பொண்டாட்டிக்கும் இப்ப டிவோர்ஸ் நடந்துட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல இவங்களுக்கு முழுமையா டிவோர்ஸும் நடந்துரும். இவங்க தான் கிறிஸோட பொண்டாட்டி. நான் இந்த வாரம் வீட்டுக்கு வந்து டிவோர்ஸ் பேப்பர் எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன் அப்படின்னு இவனோட பொண்டாட்டி சொல்ல கிறிஸும் சரின்னு சொல்றான். காலு உடைஞ்சிருந்தாலும் மஜாவான சம்பவங்களை செய்யறதுக்கு எந்த குறைச்சலும் இல்லை. ஒரு அழகான நர்ஸு மாதிரி கிறிஸு கூட தங்கி இருந்துகிட்டு ராத்திரி பகலா தரமான சம்பவங்களை செஞ்சு ரொம்ப மஜாவா இருக்காங்க. கிறிஸோட பொண்டாட்டி கூட அவனை இவ்வளவு அன்பா பாத்துக்கிட்டதே இல்லை. ஸ்கையோட அளவில்லாத அன்புல கிறிஸ் அப்படியே மயங்கி போறான். மெழுகு சிலை மாதிரி இருக்கிற இந்த அழகான தேவதை அவளுக்கு தெரிஞ்ச எல்லா வித்தைகளையும் செஞ்சு கிறிஸ ரொம்ப மஜாவா வச்சுக்கிறான். அதை அப்படியே கட் பண்ணிட்டு ஸ்கை இவ்வளவு நாளா தங்கி இருந்த அவளோட அந்த வாடகை வீட்டை காமிக்கிறாங்க. 2 நாளா இந்த வீட்டிலிருந்து எந்த சத்தமும் வரலையே அப்படின்னு இந்த வீட்டோட ஓனர் இந்த வீட்டை திறந்து பாக்குறாரு. வீட்டோட பாத்ரூம்ல வந்து பார்த்தா ஸ்கையோட ரூம்மேட் பொண்ணு செத்து போய் பொணமா கிடக்குறா. யாரோ இந்த பொண்ணை கொலை செஞ்சு பாத் டப்ல போட்டுட்டு போயிருக்காங்க. இந்த ஹவுஸ் ஓனர் உடனே போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண உடனே போலீஸும் இந்த இடத்துக்கு வராங்க. இந்த பொண்ணை கொலை செஞ்சது ஸ்கையா தான் இருக்கும் அப்படின்னு போலீஸ்காரங்க சந்தேகப்படுறாங்க. ஸ்கை யார்கிட்டயும் சொல்லாம தலைமறைவானதால போலீஸ்காரங்க ஸ்கையை சந்தேகப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம போலீஸோட அந்த ஊரு டேட்டா பேஸ்ல ஸ்கை என்ற பேர்ல எந்த பொண்ணுமே இல்ல. அவளை பத்தின எந்த டீடைல்ஸையும் போலீஸ்காரங்களால கண்டுபிடிக்கவே முடியல. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா இந்த கொலையை செஞ்சது ஸ்கையா தான் இருக்கும் அப்படின்னு போலீஸ்காரங்க 90% முடிவு பண்றாங்க. ஸ்கையை பிடிக்கணும்னு தேடுதல் வேட்டையில போலீஸ்காரங்க வெறித்தனமா இறங்குறாங்க. கிறிஸ் தூங்கிட்டு இருக்கும்போது அவன் மொபைலை எடுத்து அதை அவன் முகத்துக்கு நேரா நீட்டி ஃபேஸ் அன்லாக் பண்ணி அந்த போனை ஸ்கை ஓபன் பண்றான். இந்த வீட்டோட மொத்த கண்ட்ரோலும் இந்த போன்ல தான் இருக்கு. இந்த போனை வச்சு இந்த வீட்டோட கதவு, ஜன்னல் எல்லாத்தையும் லாக் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம வீட்டோட லைட்டு, ஃபேனு, கக்கூசு அப்படின்னு எல்லாத்தையும் இந்த போனை வச்சுக்கிட்டு கண்ட்ரோல் பண்ண முடியும். சுருக்கமா சொல்லணும்னா இந்த வீட்டோட மொத்த கண்ட்ரோலும் இந்த போன்ல தான் இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஸ்கை குளிச்சுட்டு இருக்கும்போது அவளுக்கே தெரியாம கிறிஸ் அவளோட பேகை நோண்டி பாக்குறான். ஸ்கையோட பேகுக்குள்ள இருந்து ஒரு போட்டோவை பாக்குறான். அது என்ன போட்டோன்னா ஸ்கையும் அவளோட ரூம்மேட்டும் ஒன்னா நிக்கிற போட்டோ. மறுநாள் கிறிஸ் தூங்கி எழுந்து பார்க்கும்போது அவனோட மொபைல் அவன் எப்பவுமே வைக்கிற இடத்துலயே இல்ல. வீடு ஃபுல்லா தேடி பாக்குறான், மொபைல் எங்கேயுமே இல்ல. ஹால்ல அப்படி நடந்து வந்துட்டு இருக்கும்போது டிவி நியூஸ்ல ஒரு விஷயத்தை பார்த்து அப்படியே மிரண்டு போறான். அது என்னன்னா ஸ்கையோட ரூம்மேட்டு பொண்ணை யாரோ கொலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு டிவி நியூஸ்ல சொல்றதை கேட்டு கிறிஸ் அப்படியே கொட்டை கலங்கி போய் நிக்கிறான். ஸ்கையோட பேக்ல இருந்த அந்த ரூம்மேட்டு பொண்ணோட போட்டோவை பார்த்ததால இந்த பொண்ணு யாரு அப்படின்னு இவனுக்கு இப்ப தெரியும். என்னடா நடக்குது, ஏதோ தப்பா இருக்கு அப்படின்னு கிறிஸுக்கு ஒரே பயமா இருக்கு. அப்படி அவன் நியூஸ் பார்த்துட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள ஸ்கை வரா. என்னோட மொபைல் காணோம், நீ பாத்தியா அப்படின்னு கிறிஸ் ஸ்கை கிட்ட கேட்க, ஆனா அவ நக்கலா எதுவுமே சொல்லாம கூலா உட்காந்து அவ பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கிறா. உன்னோட ரூம்மேட்டு பொண்ண யாரோ கொலை செஞ்சிருக்காங்கன்னு நியூஸ்ல பார்த்தேன், என்ன ஆச்சு, உனக்கு இதை பத்தி ஏதாவது தெரியுமா அப்படின்னு கிறிஸ் ஸ்கை கிட்ட கேட்க, இவ சிரிச்சுக்கிட்டே கூலா சொல்றா, ஆமா நான் தான் அவளை கொலை செஞ்சேன், அது என்ன இப்போ அப்படின்னு ரொம்ப நக்கலா சொல்றா. இதெல்லாம் கேட்டதும் கிறிஸுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. அந்த பொண்ணு என்னோட விஷயத்துல ரொம்ப மூக்க நுழைச்சா, நான் எங்க போறேன், நான் என்ன பண்றேன் அப்படின்னு சும்மா நோண்டி நோண்டி நிறைய கேள்விகளை கேட்டு அவ என்ன ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தா, அதனாலதான் அவ கதையை முடிச்சிட்டேன் அப்படின்னு ரொம்ப கூலா சொல்றா. அந்த பொண்ணு உயிரோட இருந்தா நான் உன்னை வச்சு பிளான் பண்ண எதுவுமே நடக்காதே அப்படின்னு ஸ்கை சொல்ல, கிறிஸ் கேக்குறான், என்ன வச்சு என்ன பிளான் பண்ண, என்னடி சொல்ற அப்படின்னு கிறிஸுக்கு ஸ்கை சொல்றது எதுவுமே புரியல. அதுக்கு ஸ்கை சொல்றா, நான் அந்த வாடகை வீட்டுல அந்த பொண்ணு கூட தங்குனதே உன்னை வாட்ச் பண்றதுக்காக தான். அந்த வீட்டுல இருந்து உன்னோட வீடு ரொம்ப கிளியரா தெரியும், நீ எத்தனை மணிக்கு எழுந்துக்கிற, நீ எத்தனை மணிக்கு பல் தேக்கிற, கக்கூஸ் போற அப்படின்னு உன்னை பத்தி ஃபுல்லா ஸ்டடி பண்றதுக்காக தான் அந்த வீட்டுல தங்கி ரொம்ப மாசமா நான் உன்னை வாட்ச் பண்ணிட்டே இருந்தேன். நம்ம முதல் முறையா வைன் ஷாப்ல சந்திச்சது, அதுக்கப்புறம் நீ என்ன வீட்டுக்கு கொண்டு வந்தது, நம்ம மஜாவா இருந்தது, உனக்கு கால் உடைஞ்சது, இது எல்லாமே என்னோட பிளான் தான். இதெல்லாம் நான் ஏன் பண்ணேன்னா, நீ ரொம்ப பெரிய பணக்காரன், எனக்கு தேவை உன்னோட பணம் மட்டும்தான், உன்னோட பணத்துக்காகத்தான் நான் இதை எல்லாத்தையுமே பண்றேன் அப்படின்னு ஸ்கை அவளை பத்தின எல்லா உண்மைகளையும் அப்படியே புட்டு புட்டு வைக்கிறா. இதெல்லாம் கேட்டு கிறிஸ் அப்படியே கலங்கி போய் என்ன சொல்றதுன்னே தெரியாம அப்படியே பேந்த பேந்த முழிக்கிறான். மரியாதையா வீட்டை விட்டு போடி, இல்லைன்னா போலீஸை கூப்பிட்டுருவேன் அப்படின்னு கிறிஸ் சத்தம் போட, ஸ்கைக்கு எந்த பயமும் இல்லாம அப்படியே கூலா சிரிக்கிறா. சரி நீ போலனா பரவாயில்ல, நான் போய் போலீஸை கூப்பிட்டு வரேன் அப்படின்னு கிறிஸ் வீட்டை விட்டு வெளியே வர பார்த்ததும் ஸ்கை இந்த வீட்டோட கதவு எல்லாத்தையும் அப்படியே அந்த போனை வச்சு ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி அதை அப்படியே க்ளோஸ் பண்றா. அவனோட மொபைல் போனை ஸ்கையோட கையிலிருந்து அப்படியே புடுங்கலான்னு பார்த்த போது ஒரு டேசர் கன் எடுத்து அவன் மேல வச்சு அதை ஷாக் அடிக்க வச்சு அவனை அப்படியே தரையில தள்ளுறா. அதுக்கப்புறம் அவனை தூக்கி அப்படியே வீல் சேர்ல உட்கார வச்சு கைகாலெல்லாம் கட்டி போட்டு வாயில ஒரு டேப்பையும் சுத்தி அவனை போட்டு அடிச்சு துவைச்சு ஒரு வழி ஆக்குறா. மரியாதையா உன்னோட பேங்க் அக்கௌண்டோட யூசர் நேம் பாஸ்வேர்டு எல்லாத்தையும் சொல்லிடு, எனக்கு தேவை உன்னோட காசு மட்டும்தான், உனக்கு உயிர் மேல ஆசை இருந்தா மரியாதையா எல்லாத்தையும் சொல்லு அப்படின்னு அவனை நல்லா அடிச்சு மிரட்டி அவனோட பேங்க் அக்கௌண்டோட யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படின்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறான். கையில ஒரு ட்ரில்லிங் மிஷினை எடுத்து வச்சுக்கிட்டு அதை வச்சு அவன் காலில் ஒரு சின்ன ஓட்டையை போட்டு, டே டுபுக்கு நான் சும்மா மிரட்டல, சீரியஸா தான் பேசுறேன் அப்படின்னு கிறிஸுக்கு கிளியரா புரிய வச்சுட்டு அவன் கிட்ட இருந்து எல்லா டீடைல்ஸையும் அவன் நினைச்ச மாதிரியே எல்லாத்தையும் வாங்கிக்கிறான். கிறிஸோட பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கிற எல்லா காசையும் எடுக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அந்த எல்லா டீடைல்ஸையும் அவன் கிட்ட இருந்து ஒண்ணு ஒன்னா அப்படியே செதுக்கி செதுக்கி எடுக்கிறா. அழகுக்கும் கில்மாவுக்கும் ஆசைப்பட்டு இவகிட்ட இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு கிறிஸ் கதறி கதறி அழுகுறான். இவ ஒரு அழகான தேவதை அப்படின்னு நம்பி இவ கூட மஜாவா இருந்த கிறிஸ் இப்படி ஒரு பண ஆசை பிடிச்ச இரக்கமே இல்லாத காட்டேரி கிட்ட மாட்டிக்கிட்டான். அதுக்கப்புறம் ஸ்கை வாடகைக்கு தங்கியிருந்த வீட்டோட ஹவுஸ் ஓனரை காமிக்கிறாங்க. அவரு இந்த வீட்டை கிளீன் பண்ணும்போது இந்த டெலஸ்கோப்பை பாக்குறாரு. இதை எதுக்கு இந்த ரூம்ல வச்சிருக்காங்க, இதுல என்ன தெரியும் அப்படின்னு இந்த மொட்டை தலையன் இந்த டெலஸ்கோப்ல பாக்குறான். ஆக்சுவலா கிறிஸோட வீட்டை ஸ்டடி பண்றதுக்காக ஸ்கை இந்த டெலஸ்கோப்பை பயன்படுத்தி தான் கிறிஸை பத்தி எல்லாத்தையும் கத்துக்கிட்டான். இந்த மொட்டை தலையன் ஸ்கை உட்காந்து அதே பொசிஷன்ல உட்காந்துக்கிட்டு இந்த டெலஸ்கோப்பை யூஸ் பண்ணும்போது எதர்ச்சியா இந்த டெலஸ்கோப் வழியா கிறிஸோட வீட்டை பாக்குறான். வீடு நல்லா பெருசா இருக்கே அப்படின்னு இந்த டெலஸ்கோப்ல ஜூம் பண்ணி பார்க்கும்போது வீட்டுக்குள்ள ஸ்கையை பாக்குறான். கொலை கேஸ்ல போலீஸ் தேடுற ஸ்கைய கிறிஸோட வீட்டுல இவன் பாக்குறான். ஒரு வீல் சேர்ல கிறிஸ கட்டி போட்டு வச்சிருக்கிறதையும் பாக்குறான். ஸ்கையோட அடுத்த டார்கெட் கிறிஸ், அவனையும் கொலை செஞ்சிருவா அப்படின்னு இந்த மொட்டை தலையன் புரிஞ்சுக்கிறான். இவளை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு மொட்டை தலையன் வெறித்தனமா பிளான் பண்றான். அதை அப்படியே கட் பண்ணிட்டு கிறிஸோட வீட்டை காமிக்கிறாங்க. அவனோட பேங்கோட லாகின் ஐடி, பாஸ்வேர்டு எல்லாம் கிடைச்சதால கிறிஸோட பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து அவனோட எல்லா காசையும் ஸ்கை அவளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்பர் பண்றான். 5 பைசா கூட பாக்கி வைக்காம எல்லாத்தையும் தொடச்சு எடுக்கிறான். பேங்க் அக்கௌண்ட்ல இருந்த காசெல்லாம் எடுத்துட்டு அவனை விட்டுருவான்னு பார்த்தா ஸ்கை ஒரு பேராசை பிடிச்ச காட்டேரியா இருக்கிறா. அவளுக்கு இது வரைக்கும் கிடைச்சதெல்லாம் பத்தவே பத்தல, இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு வெறியா இருக்கிறா. கிறிஸ் கிட்ட இன்னும் பாக்கி இருக்கிற அவனோட சொத்து, அவனோட காஸ்ட்லியான வாட்ச், அவனோட காஸ்ட்லியான காருங்க, இன்னும் அவன் பேர்ல இருக்கிற அசையும் சொத்து அசையாத சொத்து அப்படின்னு எல்லாத்தையும் மொத்தமா தொடச்சு எடுக்கிறான். மரியாதையா எல்லாத்தையும் சொல்லிடு, இல்லைன்னா வெள்ளரிக்காவை வெட்டிடுவேன் அப்படின்னு அவனை பயப்படுத்தி அவன் எங்கெல்லாம் அவனோட காசு பணத்தை ஒளிச்சு வச்சிருக்கானோ எல்லா இடங்களையும் தேடி கண்டுபிடிச்சு ஒண்ணு விடாம வேட்டையாடி ஆட்டைய போடுறான். ஒழுங்கு மரியாதையா எல்லாத்தையும் கொடுத்துரு, இல்லைன்னா உன் பொண்டாட்டியும் பொண்ணும் செத்து போயிடுவாங்க அப்படின்னு மிரட்டுறான். அப்படி இவ்வளோ காசு கிடைச்சும் அதுவும் பத்தலன்னு என்ன பண்றான்னா கிறிஸோட வீட்டுல இருக்கிற ரொம்ப காஸ்ட்லியான பெயிண்டிங் எல்லாத்தையும் ஒண்ணு விடாம விற்கிறான். பிக்காசோ, டாவின்சி அப்படின்னு பெரிய பெரிய பெயிண்டர்ஸ் வரைஞ்ச பெயிண்டிங் எல்லாம் ஒண்ணு விடாம போட்டோ எடுத்து எல்லாத்தையும் ஆன்லைன்ல விற்கிறா. ஒரு ஒரு பெயிண்டிங்கும் பல மில்லியன் டாலர் ரேட்டு போகிற ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான விலை மதிக்க முடியாத பெயிண்டிங். இந்த பெயிண்டிங் எல்லாம் எடுத்துட்டு போறதுக்கு ஒருத்தன் கிறிஸோட வீட்டுக்கு வரான். இவன் யாருன்னு பார்த்தா கொஞ்ச நாள் முன்னாடி இவன் தான் கிறிஸோட காலை உடைச்சவன். அதாவது கிறிஸோட காரை திருட வந்த திருடன். அவனை தடுக்க போன போதுதான் அவன் கிறிஸோட காலை உடைச்சான். இந்த திருடன் ஸ்கை இவங்க எல்லாருமே ஒரே டீம், ஒரே கூட்டாளிங்க இவங்க எல்லாம். அன்னைக்கு திருடன மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு வந்து கிறிஸோட காலை உடைச்சது. அப்படி எல்லாமே ஸ்கையோட பிளானிங் தான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கிறிஸோட வீட்டை விட்டு ஸ்கை வெளியே போறத அவளோட ஹவுஸ் ஓனர் மொட்டை தலையன் வெளியே நின்னுகிட்டு பாக்குறான். ஸ்கை போயிட்டான்னு கன்ஃபார்ம் ஆனதும் கிறிஸோட வீட்டுக்கு வரான். வீட்டுக்குள்ள கிறிஸ வீல் சேர்ல கட்டி போட்டிருக்கிறத இவன் பாக்குறான். வீட்டோட கதவெல்லாம் லாக் ஆகி இருக்கிறதால ஒரு கல் எடுத்து கண்ணாடியை உடைச்சிட்டு வீட்டுக்குள்ள வரான். வீட்டுல யாரோ கண்ணாடியை உடைச்சிருக்காங்க அப்படின்னு செக்யூரிட்டி அலர்ட் ஸ்கையோட மொபைலுக்கு வருது. இந்த ஹவுஸ் ஓனர் வீட்டுக்குள்ள வந்ததும் என்ன காப்பாத்துங்க, என் கையில இருக்கிற கட்டெல்லாம் அவுத்து விடுங்க, என்ன காப்பாத்துங்க அப்படின்னு கிறிஸ் கெஞ்சுறான். ஆனா இந்த மொட்டை தலையன் அவனை காப்பாத்தாம உன்னை காப்பாத்துனா எனக்கு எவ்வளவு தருவ அப்படின்னு பேரம் பேசுறான். நீ எவ்வளவு பெரிய பணக்காரன்னு எனக்கு தெரியும், இப்போ உன்னோட உயிரே என் கையில தான் இருக்கு, உன் கை காலில் இருக்கிற கட்டெல்லாம் அவுத்து உன்னை காப்பாத்தணும்னா எனக்கு நீ ஒரு பெரிய அமௌண்ட்டை தரணும், நான் ரொம்ப வெயிட்டா எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு இந்த மொட்டை தலையன் ஹவுஸ் ஓனர் சொல்ல கிறிஸ் சொல்றான், நீ என்ன வேணாலும் எடுத்துக்கோ, இந்த வீட்டுல இருக்கிற எதை வேணாலும் நீ எடுத்துக்கோ, என் கை காலில் இருக்கிற கட்டை மட்டும் அவுத்து விடு, என்னை எப்படியாவது காப்பாத்து, நீ எவ்வளவு காசு கேட்டாலும் தரேன் அப்படின்னு கிறிஸ் சொல்ல செவுத்துல இருக்கிற ரொம்ப காஸ்ட்லியான ஒரு பெயிண்டிங்கை இந்த மொட்டை தலையன் பாக்குறான். பல மில்லியன் டாலர் மதிப்புள்ள பிக்காசோ வரைஞ்ச ஒரு பெயிண்டிங்கை பாக்குறான். இந்த பெயிண்டிங்கை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெயிண்டிங்கை எடுத்துட்டு கிறிஸோட கையில இருக்கிற கட்டை அவுத்து விடலாம்னு அப்படி வரும்போது அந்த கரெக்ட் நேரத்துக்கு ஸ்கை வீட்டுக்கு வந்துடுறான். இந்த ஹவுஸ் ஓனர் ஸ்கையை பார்த்து பயந்து போய் அங்கிருந்து ஓடுறான். எனக்கு இந்த பெயிண்டிங் மட்டும் போதும், இங்க என்ன நடக்குது எனக்கு எதுவுமே தெரியாது, நான் எதையும் பார்க்கல, நான் வெளியே போய் எதையும் சொல்ல மாட்டேன், நீ இவனை என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நான் போறேன் அப்படின்னு அந்த ஹவுஸ் ஓனர் தப்பிக்க பார்க்கும்போது இவனை உயிரோட விடக்கூடாது அப்படின்னு ஸ்கை அவன் பின்னாடியே அவனை துரத்துறான். கையில ஒரு பெரிய வாளை எடுத்து வச்சுக்கிட்டு அவனை அந்த வீடு ஃபுல்லா வெறித்தனமா துரத்துறா. கடைசியில அவனை ஒரு மூலையில போட்டு லாக் பண்ணி அவன் கதையை அப்படியே முடிக்கிறான். ஹவுஸ் ஓனரை கொலை பண்ற வேலையில ஸ்கை பிஸியா இருந்த அந்த சந்தர்ப்பத்தை கிறிஸ் நல்லா பயன்படுத்திக்கிறான். அவ கண்ணுல படாம அப்படியே வீட்டை விட்டு நொண்டி நொண்டி வெளியே வந்து தப்பிக்கிறான். ஓடி ஓடி ரோட்டுக்கு வந்து ஒரு காரு முன்னாடி வந்து விழறான். காரை ஓட்டிட்டு வந்தவன் காரை சடனா நிறுத்தி கிறிஸ காப்பாத்தி அவனோட கார்ல உட்கார வைக்கிறான். என்னப்பா நடந்தது அப்படின்னு அவன் கிறிஸ் கிட்ட கேட்க, நடந்தது எல்லாத்தையும் ஒண்ணு விடாம கிறிஸும் சொல்ல, நீ கவலைப்படாத, நம்ம உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலாம் அப்படின்னு இந்த வண்டிக்காரன் சொல்றான். அவன் போனை எடுத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போன் பண்றான். இவன் காரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்னு பார்த்தா இவன் நேரா கிறிஸோட வீட்டுக்கே வரான். என்னடா இவன் நம்ம வீட்டுக்கே வரான் அப்படின்னு கிறிஸுக்கு ஒண்ணுமே புரியல. ஒன்னும் புரியாம கிறிஸ் அப்படி பேந்த பேந்தன்னு முழிச்சிட்டு இருக்க இந்த வண்டிக்காரன் கிறிஸ் மூஞ்சிலே பொழுக்கு பொழுக்குன்னு வைக்கிறான். கிறிஸ திரும்பவும் தூக்கி எடுத்து வீல் சேர்ல உட்கார வச்சு இந்த வீட்டுக்குள்ள அப்படியே தள்ளிக்கிட்டே வரான். இந்த வண்டிக்காரன் பேரு செபாஸ்டியன். இவன் ஸ்கையோட அப்பா. சொந்த பொண்ணை சின்ன வயசுல இருந்து இது மாதிரி தில்லாலங்கடி வேலைக்கு இவன் ட்ரைனிங் பண்ணி இப்படி பணக்காரங்களை கொள்ளையடிக்கிறது தான் இவங்களோட மாமூலான வேலை. ஸ்கையோட அழகையும் அறிவையும் பயன்படுத்தி பெரிய பெரிய பணக்காரங்களை இவன் மயக்குவா. அவனுங்க கூட நல்லா மேட்டர்லாம் பண்ணி அவனுங்களை ஃபுல்லா மயக்குனதுக்கு அப்புறம் அவனுங்களை அடிச்சு துவைச்சு டார்ச்சர் பண்ணி அவனுங்க கிட்ட இருக்கிற காசு சொத்து எல்லாத்தையும் புடுங்கிறது தான் இந்த பொண்ணுக்கும் அப்பாவுக்கும் வேலை. ஸ்கையோட அப்பா இப்ப வந்ததுக்கு மெயின் காரணம் என்னன்னா, பல மில்லியன் டாலர் மதிப்புள்ள ரொம்ப காஸ்ட்லியான வைரங்கள் கிறிஸோட பேங்க் லாக்கர்ல பத்திரமா இருக்கு. அந்த காஸ்ட்லியான டைமண்ட்ஸ் எல்லாம் எடுக்கணும்னா அது ஸ்கையால மட்டும் தனியா முடியாது. அவ கூட ஒரு ஆம்பளையும் இருந்தா மட்டும்தான் கிறிஸோட டைமண்ட்ஸ் எல்லாத்தையும் அவனோட லாக்கர்ல இருந்து இவங்களால எடுக்க முடியும். கிறிஸ் கிட்ட இருந்து இதுவரைக்கும் ஆட்டைய போட்ட பணத்தை விட இந்த டைமண்ட்ஸ் 100 மடங்கு காஸ்ட்லியான விஷயம். என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, எப்படியாவது அந்த டைமண்ட்ஸை திருடுறதுக்காக தான் ஸ்கையோட அப்பா இங்க வந்திருக்கான். கிறிஸோட பேங்க்ல இருக்கிற டைமண்ட்ஸை எடுக்கணும்னா கிறிஸோட கட்ட விரலோட ஃபிங்கர் பிரிண்ட் தேவை. அதுக்காக கிறிஸோட கட்ட விரலை இவங்க எடுத்துக்கிறாங்க. பல மில்லியன் டாலர் மதிப்புள்ள டைமண்ட்ஸ், பாண்ட்ஸ் எல்லாமே அந்த பேங்க் லாக்கர்ல இருக்கு. அதை எல்லாத்தையும் எடுக்கிறது தான் இவங்களோட அடுத்த பிளான். மறுநாள் கிறிஸோட வீட்டுக்கு அவனோட எக்ஸ் ஒய்ஃபும் பொண்ணும் வராங்க. கிறிஸ சந்திச்சு அவங்க கிட்ட டிவோர்ஸ் பேப்பர் எல்லாம் வாங்குறதுக்காக இங்க வந்திருக்காங்க. வீட்டுக்குள்ள வந்து ஸ்கைய பார்த்ததும் கிறிஸோட எக்ஸ் ஒய்ஃப் அப்படியே மிரண்டு போறான். நம்மள டிவோர்ஸ் பண்ணிட்டு ஒரு தேவதை மாதிரி இருக்கிற பொண்ணு கூட என் புருஷன் ஜல்சா பண்றான் அப்படின்னு இவன் பொண்டாட்டி முதல்ல நினைச்சாலும் வீட்டோட ஜன்னல் கண்ணாடி எல்லாம் உடைஞ்சிருக்கிறத இந்த பொண்டாட்டி கவனிக்கிறா. தரையில அங்கங்க ரத்தக்கரை கிடக்கிறதையும் இவ பாக்குறா. ஏதோ தப்பா இருக்கு, கிறிஸ் ஏதோ ஒரு ஆபத்துல மாட்டிட்டு இருக்கான் அப்படின்னு இவனோட எக்ஸ் ஒய்ஃப் புரிஞ்சுக்கிறான். இந்த ரூம்ல தான் உங்க புருஷன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கிறிஸோட பொண்டாட்டியையும் பொண்ணையும் இந்த ரூமுக்கு கொண்டு வந்து அவங்களையும் உள்ள வச்சு லாக் பண்றாங்க. அப்பதான் இந்த வீட்டுல என்ன நடக்குது அப்படின்னு கிறிஸோட பொண்டாட்டிக்கு எல்லாமே புரியுது. அவங்க 3 பேரையும் ரூம்ல போட்டு லாக் பண்ணிட்டு ஸ்கையும் அவங்க அப்பாவும் பேங்க்குக்கு போறாங்க. கிறிஸையும் குடும்பத்தையும் லாக் பண்ணி வச்சிருக்கிற அந்த ரூம்ல ஒரு வென்டிலேட்டர் இருக்கிறத கிறிஸ் கவனிக்கிறான். இதை பார்த்ததும் இவனுக்கு ஒரு ஐடியா வருது. இங்கிருந்து நம்ம உயிரோட தப்பிக்கணும்னா நான் சொல்ற மாதிரி கேளுங்க அப்படின்னு கிறிஸ் பொண்டாட்டி கிட்ட சொல்றான். கிறிஸ் என்ன பிளான் பண்றான்னா, இந்த வென்டிலேட்டரோட சின்ன ஓட்ட வழியா இவங்களோட பொண்ணு அதுல போக முடிஞ்சா அவளால வீட்டுக்கு வெளியே வர முடியும். அப்படி வீட்டுக்கு வெளியே வந்துட்டா வீட்டோட மெயின் கதவை ஓபன் பண்ண முடியும். வீட்டோட மெயின் கதவோட பாஸ்வேர்டு எல்லாமே கிறிஸோட பொண்ணுக்கு தெரியும். அப்படி வீட்டோட மெயின் கதவையும் திறந்து இந்த ரூமோட கதவையும் திறந்து இங்கிருந்து எஸ்கேப் ஆகுறது தான் கிறிஸோட பிளான். இவங்களுக்கு இதை தவிர வேற வழி இல்லாததால அவங்க பொண்ணையும் அந்த வென்டிலேட்டர் ஷாஃப்டுக்குள்ள ஏத்தி விடுறாங்க. அதை அப்படியே கட் பண்ணிட்டு பேங்க்ல ஸ்கையையும் அவங்க அப்பாவையும் காமிக்கிறாங்க. கிறிஸோட கட்ட விரலை பயன்படுத்தி அவனோட அக்கவுண்ட்டை ஓபன் பண்றான். இவனுக்கு கை உடைஞ்சு போன மாதிரியும் அதுல ஒரு கட்டு போட்டு வச்சுக்கிட்டு அதுல கிறிஸோட கட்ட விரலை யாருக்குமே சந்தேகம் வராத மாதிரி கட்டி வச்சிருக்கிறான். அப்படி இவங்க ஒரு வழியா பேங்கோட வால்ட்டுக்குள்ள புகுந்து கிறிஸோட சேஃப் டெபாசிட் பாக்ஸை திறந்து பாக்குறாங்க. அதுக்குள்ள டைமண்ட்ஸும் இல்ல, ஒரு மண்ணும் இல்ல. ஒரு லெட்டர் மட்டும் கிறிஸோட பொண்டாட்டி இந்த பாக்ஸுக்குள்ள எழுதி வச்சிருக்கிறான். நீ என்ன டிவோர்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நானும் பொண்ணும் எப்படி வாழறது, எங்களுக்கு நிறைய காசு தேவை, அதனால இந்த டைமண்ட்ஸை நாங்க எடுத்துக்கிறோம், அது இப்ப பத்திரமா என்கிட்ட இருக்கு, என்ன மன்னிச்சிரு, நானும் பொண்ணும் சொகுசா வாழணும்னா எனக்கு இதை தவிர வேற வழி தெரியல, நீ இதை புரிஞ்சுப்பேன்னு நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு கிறிஸோட பொண்டாட்டி எழுதி வச்சிருக்கிற அந்த லெட்டரை பார்த்து ஸ்கைக்கும் அவங்க அப்பனுக்கும் அப்படியே ரத்தம் கொதிக்குது. நம்ம ரெண்டு பேரையும் இப்படி முட்டாளாக்கிட்டாங்களே அப்படின்னு சம காண்டுல இருக்காங்க. இனிமே கிறிஸ் நமக்கு தேவையில்ல, வீட்டுக்கு போய் கிறிஸ சாவடிச்சுட்டு அவன் பொண்டாட்டியை அடிச்சு மிரட்டி அவகிட்ட இருந்து அந்த டைமண்ட்ஸ் எல்லாம் எப்படியாவது வாங்கிக்கிட்டு அவளையும் போட்டு தள்ளிட்டு இங்கிருந்து கிளம்பணும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் வெறியா வராங்க. வீட்டுக்குள்ள வந்து கிறிஸ தேடி பாக்குறாங்க. ஆனா அவன் அந்த ரூம்லயே இல்ல. அது எப்படின்னா, கிறிஸோட பொண்ணு வென்டிலேட்டர் ஷாஃப்ட் வழியா வீட்டுக்கு வெளியே வந்து கிறிஸ் பிளான் பண்ண மாதிரியே வீட்டோட கதவெல்லாம் திறந்து இவங்களை அந்த ரூமை விட்டு தப்பிக்க வச்சிருக்கிறான். ஆனா கிறிஸோட கெட்ட நேரம் ஸ்கையோட அப்பா கிட்ட சீக்கிரமாவே மாட்டிக்கிறான். உன் பொண்டாட்டி எங்கடான்னு கேட்டு கிறிஸ போட்டு அடிச்சு துவைச்செடுக்கிறாரு. அந்த இடத்துக்கு ஸ்கையும் வந்துடுறா. இவன் இனிமே நமக்கு தேவையில்ல, இவனை சுட்டு தள்ளு அப்படின்னு ஸ்கையோட அப்பா சொல்ல, ஸ்கை கிறிஸ சுடாம அவங்க அப்பாவே சுட்டுறா. கொள்ளையடிச்ச மொத்த பணத்தையும் இவளே எடுத்துக்கலாம்னு பிளான் பண்ணி இப்படி பண்றா. அந்த சைக்கிள் கேப்ல கிறிஸ் அங்கிருந்து எழுந்து ஸ்கையோட கழுத்துல ஒரு சின்ன கம்பி வச்சு குத்திட்டு அவனோட மொபைல் போனையும் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து ஓடி எஸ்கேப் ஆகிறான். இந்த வீட்டோட மொத்த கண்ட்ரோலும் இந்த மொபைல் போனை வச்சு பண்ண முடியும். கதவு ஜன்னல் எல்லாம் லாக் பண்றது, லைட் ஆஃப் பண்றது, ஆன் பண்றது அப்படின்னு நிறைய விஷயங்களை இந்த மொபைலை வச்சுக்கிட்டு பண்ண முடியும். மொபைலு கையில கிடைச்ச உடனே முதல்ல போலீஸுக்கு மெசேஜ் அனுப்புறான். அதுக்கப்புறம் வீட்டோட லைட்டை எல்லாத்தையும் ஆஃப் பண்றான். வீடு ஃபுல்லா இருட்டா இருக்கிறதால ஸ்கையால நடக்கவே முடியல. சுத்தி என்ன நடக்குதுன்னு அவளுக்கு ஒண்ணுமே தெரியல. நைட் விஷன் கேமராவை பயன்படுத்தி ஸ்கை எந்த ரூம்ல இருக்கிறா, இப்ப என்ன பண்றா அப்படின்னு எல்லாத்தையும் கிறிஸ் அவனோட மொபைலை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பாக்குறான். கிறிஸ் எங்க ஒளிஞ்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு ஸ்கைக்கு ஒண்ணுமே தெரியல. இருட்டுல தட்டி தடுமாறி எப்படியோ நடக்கிறா. கிறிஸும் அந்த மொபைலை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு கதவா லாக் பண்ணி அவளை அவன் நினைச்ச இடத்துக்கு கொண்டு வரான். இருட்டுல நடக்கிற ஸ்கை மேல டக்குன்னு எகிரி குதிக்கிறான். அவளை அடிச்சு அவகிட்ட இருந்து துப்பாக்கியை புடுங்க பாக்குறான். உடம்பெல்லாம் காயமா இருக்கிறதால அவனால சண்டை போடவே முடியல. ஸ்கை அப்படியே கிறிஸ பிடிச்சு தூர வீசுறான். கீழே கிடந்த ஒரு பெரிய கத்தி எடுத்து கிறிஸ வெட்டலாம்னு வரும்போது ஸ்கையோட முதுகிலேயே யாரோ சுடுறாங்க. கிறிஸோட பொண்ணு கீழே கிடந்த துப்பாக்கியை எடுத்து ஸ்கையோட கதையை முடிக்கிறா. ஸ்கை விழுந்ததுக்கு அப்புறம் இவங்க வீட்டுக்கு போலீஸும் வராங்க. டேய் கிறிஸ், என்னோட உண்மையான பேரு ஸ்கை இல்ல, என்னோட உண்மையான பேரு மார்கரெட் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கை செத்து போறா. போலீஸ் உள்ள வந்து இந்த குடும்பத்தை காப்பாத்துறாங்க. அதை அப்படியே காமிச்சுக்கிட்டு இந்த படத்தை அப்படியே முடிச்சுக்கிறாங்க. நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. தயவு செய்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு என்ன சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஆன் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க. நிறைய மஜாவான அப்டேட்ஸ் அதுலயும் வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோவை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.